சின்மயத்தை போற்றி சிவராச யோகத்தில் நன்மை பராபரத்தை நாடு. அண்டமுடி மீதில் அங்கிரவிமதியை கண்டு தரிசித்தல் கதி. வலமிடமாய் நின்ற மதிரவியை மாறி விலகாதடியினிற்பின் வீடு. அறுபத்து நால் யோகம் அவ்வளவும் தள்ளி ஒரு பொழுதும் உண்டு நிலையோ. உலகமே மாயமென உன் மனதிற்கண்டு நலமாக நாதனடி நம்பு. சித்தர் பதினெண்மர் செய்கையில் தோன்றாத அத்தன் அருளும் புசுண்டன் யான். சொன்னேன் அறிந்து சுகமாய் உலகோருக்கு என்னாலும் வாழ்கவென்றேயான். கண்ணுள் மணியாகிக் காரணமாய் நின்றான் மண்ணும் உயிர் பதியுமாறு. விண்டனே ஞானம் வெளியாக முப்பத்திரண்டில் அறிவீர் நலம். நேத்திரத்தை காகம் போல் நிச்சயமாய் நிற்க ஆத்துமத்தில் ஆனந்தமாம். உலகில் அறிந்தோர் ஒரு நாளும் மாளார் பல நினைவை விட்டு நீ பார். கண்டோரும் சொல்லார் கருத்தார் பெரியோரை தொண்டு செய்து பெற்ற சுகம். ஆதியிற் சொன்னவியர் அண்டமதை எடுத்து மாது சிவன் பூசை செய்து வை. முப்பொருளை சுட்டு முழுதழுது நீராக்கி தப்பாமலுண்டு நிலைசார். யோகமுடன் கர்ப்பமுரைத்தே நீரெட்டினில் வேகமுடன் கண்டுணருவீர். வாசிமுனி மைந்தா மருவு பிரமத்தில் மோசம் வாரா குரல் முற்றும்.